வணக்கம் நண்பர்களே. ஒரு சிம்பிள் கேள்வி. நீங்க கடைசியாக ஏதாவது முக்கியமான விஷயத்தை செய்யாமல் விட்டது எப்போ? செய்ய முடியலன்னு இல்ல, செய்யலாம், ஆனா இன்னும் கொஞ்சம் யோசிக்கலாம்னு மனசு சொன்னதால. ஃபோன் கால் பண்ணல, டிசிஷன் எடுக்கல, சான்ஸை விட்டுட்டோம். அந்த ஒரு கொஞ்சம் யோசனை நாளா மாறுச்சு, வாரமா மாறுச்சு, இப்போ ஒரு வருடம் போயிருக்கும். வாழ்க்கை முன்னாடி போன மாதிரி தெரியும், ஆனா உண்மையில நீங்க அதே இடத்துல தான் நிக்கிறீங்க. இது சோம்பேறித்தனம் இல்லை நண்பர்களே, இது புத்திசாலித்தனம்னு நாம நினைச்சுக்கிற அதிக யோசனை. சாணக்கியர் இதை ரொம்ப தெளிவா சொன்னாரு. அதிகமாக யோசிக்கிறவன் எதையும் செய்ய மாட்டான். இந்த வீடியோ முடியும் போது நீங்க ஏன் உங்க வாழ்க்கை நிக்குது, உங்க மனசு எங்க உங்களை ஏமாத்துது, அதுல இருந்து எப்படி வெளியே வரலாம், எல்லாம் நீங்களே புரிஞ்சுப்பீங்க. அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா இது உங்க வாழ்க்கையோட முக்கியமான ஒரு உண்மையை பேச போகுது. இந்த ஒரு உண்மையை ஏற்றுக்கொள்ள ரொம்ப பேருக்கு கஷ்டமா இருக்கும். ஏன்னா நாம அதிகமாக யோசிக்கிறதை புத்திசாலித்தனம்னு நம்மையே நம்ப வச்சிருக்கோம். நான் கேர்லெஸ் இல்ல, அதனால தான் யோசிக்கிறேன் அந்த மனசு சொல்லும். ஆனா சாணக்கியர் இதை வேற மாதிரி பார்த்தார். அவருக்கு தெரியும், யோசனை ஒரு அளவுக்கு மேல போனா அது பாதுகாப்பு இல்ல, அது பயம். அந்த பயம்தான் நம்ம வாழ்க்கையை மெதுவா நிறுத்திடுது. நம்ம சொசைட்டி ஒரு பெரிய பொய்யை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்குது. ரொம்ப யோசி, அப்போதான் சரியான முடிவு வரும்னு. ஆனா சாணக்கியர் இதை கடுமையா எதிர்த்தார். அவர் சொன்னார், யோசனை என்பது கருவி, அது வாழ்க்கை ஆகக்கூடாது. யோசனை அதிகமான நாளிலிருந்து செயல் குறைய ஆரம்பிக்கும். செயல் குறையிற இடத்துல தான் தோல்வி பிறக்குது. ஒரு உண்மையை ஒத்துக்கணும் நண்பர்களே, அதிகமாக யோசிக்கிறவன் சோம்பேறி கிடையாது. அவன் முயற்சி செய்ய பயப்படுறவன். தோல்வி பயம், மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னு பயம், நான் சரியா இல்லைன்னு தெரிஞ்சிடுமோன்னு பயம். இந்த பயம்தான் யோசனைக்கு டிஸ்கைஸ் ஆகி உங்க மனசுக்குள்ள ஒளிஞ்சிருக்கும். வெளியில இருந்து பார்த்தா அவன் தாட்ஃபுல், உள்ள பார்த்தா அவன் ஸ்கேர்டு. நீங்க கவனிச்சிருக்கீங்களா? ரொம்ப யோசிக்கிறவங்க பெரும்பாலும் இரவு தூங்க மாட்டாங்க. உடம்பு டயர்டா இருக்கும், ஆனா மனசு ஸ்டாப் ஆகாது. ஒரே சீனை திரும்ப திரும்ப ரிப்ளே பண்ணும். அப்படி சொல்லியிருக்க கூடாதோ, அந்த சான்ஸ் எடுத்திருக்கணுமோ, அவன் சொன்னது கரெக்டா இருக்குமோன்னு. சாணக்கியர் இதை மன சிறைன்னு சொன்னார். அந்த சிறையில மனிதன் தன்னையே கைதியாக்கி கொள்கிறான். இன்னொரு டேஞ்சரஸ் விஷயம் என்ன தெரியுமா? அதிகமாக யோசிக்கிறவன் தன்னை சேஃபா வைத்திருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவான். நான் யோசிச்சு தான் பண்ணுவேன், நான் ரிஸ்க் எடுக்க மாட்டேன்னு. ஆனா உண்மையில ரிஸ்க் எடுக்காதவன் தான் வாழ்க்கையில மிகப்பெரிய ரிஸ்க் எடுக்கிறான். ஏன்னா அவன் காலத்தையே இழக்கிறான். காலம் போயிடுச்சுன்னா எதையும் திரும்ப கொண்டு வர முடியாது. சாணக்கியர் சொன்னார், ஒரு முடிவு தவறாக இருந்தாலும் முடிவு எடுக்காததை விட மேல். ஏன்னா தவறான முடிவு கூட உனக்கு பாடம் கொடுக்கும். ஆனா முடிவு இல்லாம போன வாழ்க்கை உன்னை மெதுவா அழிக்கும். அதிகமாக யோசிக்கிறவன் எப்போதும் பெர்ஃபெக்ட் மோமெண்ட்காக காத்திருப்பான். அந்த பெர்ஃபெக்ட் மோமெண்ட் வரவே வராது.
வாழ்க்கை இம்பர்ஃபெக்டா தான் நடக்கும். நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு ஃபோன் கால் பண்ணணும், ஒரு டெசிஷன் எடுக்கணும், ஒரு முயற்சி செய்யணும். ஆனா மனசு சொல்லும், இன்னும் கொஞ்சம் யோசிக்கலாம். இந்த கொஞ்சம் தான் ஆபத்தானது. அது ஒரு நாள் ஆகும், ஒரு வாரம் ஆகும், ஒரு வருடம் ஆகும். அந்த இடைவெளியில வாழ்க்கை உன்னை விட்டு போயிடும். சாணக்கியர் ரொம்ப பிராக்டிக்கலா சொன்னாரு. செயல் இல்லாத அறிவு சுமையாக மாறும். அதனால தான் அதிகமாக யோசிக்கிறவன் மென்டலி டயர்டா இருப்பான். உடம்பு வேலை செய்யாதாலும் மனசு எக்ஸாஸ்டடா இருக்கும். அவன் எப்போதும் டயர்டா ஃபீல் பண்ணுவான். லைஃப்ல இன்ட்ரெஸ்ட் குறையும், கான்ஃபிடன்ஸ் குறையும். என்னால எதுவும் முடியாதுன்னு ஒரு ஃபால்ஸ் பிலீஃப் உருவாகும். இங்கதான் முக்கியமான டேர்னிங் பாயிண்ட். நீ யோசனை குறைக்க வேண்டாம். யோசனைக்கு ஒரு லிமிட் வை. சாணக்கியர் சொன்னார், யோசிக்க நேரம் ஃபிக்ஸ் பண்ணு, செயலுக்கு தாமதம் செய்யாதே. ஒரு விஷயத்தை 10 நிமிஷம் யோசி, அதுக்கப்புறம் டிசிஷன் எடு. அது தவறானதா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஆக்ஷன் தான் உன்னை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகும். நாம ஒரு உண்மையை ஒத்துக்கிட்டோம் நண்பர்களே. பிரச்சனை யோசிக்கிறதல்ல, அதிகமா யோசிச்சு ஒன்றும் செய்யாததுதான் பிரச்சனை. இப்ப சாணக்கியர் இந்த ஓவர் திங்கிங்கை எப்படி பார்த்தாரு, அதுல இருந்து வெளியே வர அவர் என்ன சொன்னாரு, அதை நம்ம வாழ்க்கைக்கு எப்படி அப்ளை பண்ணலாம்னு ஆழமா பார்க்கலாம். சாணக்கியர் ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சிருந்தார். மனிதன் தோல்வி அடைய காரணம் வெளியில இருக்கிற சூழல் இல்ல, உள்ள நடக்கிற குழப்பம்தான். ஒரு மனிதன் மனசுக்குள்ள தெளிவு இருந்தா அவன் முன்னாடி இருக்கிற ஆப்ஸ்டக்கிள் எவ்வளவு பெரியதா இருந்தாலும் அவன் மூவ் பண்ணுவான். ஆனா மனசு குழப்பமா இருந்தா ஒரு சின்ன வேலை கூட மலை மாதிரி தெரியும். அதனாலதான் சாணக்கியர் முதல்ல மனத்தை கட்டுப்படுத்துன்னு சொன்னார். வெளி உலகத்தை ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி உள்ள நடக்கிற சத்தத்தை அடக்கணும். நீங்க ஜாப்ல இருக்கலாம், பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண நினைக்கலாம், இல்ல ஒரு சிம்பிள் டெசிஷன் ஃபோன் கால் பண்ணலாமா வேண்டாமா, இதுல கூட ஓவர் திங்கிங் வரும். இப்போ கால் பண்ணினா டிஸ்டர்ப் ஆகுமோ, நாளைக்கு பண்ணலாமா, அவன் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவான்? இந்த கேள்விகள் எல்லாம் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற மாதிரி தோன்றும். ஆனா உண்மையில அவை உங்களை ஃப்ரீஸ் பண்ணுது. சாணக்கியர் சொன்னார், நிலையற்ற மனம் எப்போதும் பாதுகாப்பை தேடும், நிலையான மனம் வழியை தேடும். அதிகமாக யோசிக்கிறவன் இன்னொரு விஷயம் பண்ணுவான். அவன் எல்லாத்தையும் ஃபியூச்சருக்கு தள்ளுவான். இன்னும் ரெடி இல்ல, இன்னும் பெர்ஃபெக்ட் ஆகல, கொஞ்சம் கிளாரிட்டி வந்தா பண்ணலாம். இன்னும் இந்த கிளாரிட்டி தான் வாழ்க்கையில வராத ஒரு விஷயம். கிளாரிட்டி ஆக்ஷன் எடுத்ததுக்கு அப்புறம் தான் வரும். சாணக்கியர் இதை ஒரு வரியில சொன்னாரு, செயல்தான் தெளிவை உருவாக்கும், தெளிவு செயலால் வராது. ஒரு ரிலேஷன்ஷிப் எடுத்துக்கோங்க. பேச வேண்டிய விஷயம் இருக்குது. ஆனா நீங்க யோசிப்பீங்க, இப்போ பேசினா சண்டை ஆகுமோ, அவன் தவறா புரிஞ்சுக்குவானோன்னு. இதே யோசனை மாதங்கள் போகும். அந்த இடைவெளியில ரிலேஷன்ஷிப் மெதுவா டேமேஜ் ஆகும். கடைசியில பேசும்போது பிரச்சனை பெரியதாகி இருக்கும். அப்போ நீங்க சொல்லுவீங்க, அப்போவே பேசியிருந்தா நல்லா இருந்திருக்கும். இதுதான் over thinking and cost. சாணக்கியர் ஆக்ஷன் பேஸ்டு திங்கர். அவர் சொன்னாரு, ஒரு தவறான முடிவு கூட உன்னை நிறுத்தாது, முடிவு இல்லாத மனநிலை தான் உன்னை முடக்கிடும். இதை புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில எல்லா டெசிஷனும் கரெக்டா இருக்காது.
ஆனா எல்லா டெசிஷனும் உன்னை வளர்க்கும். ஓவர் திங்கிங் மட்டும் உன்னை அங்கேயே நிக்க வைக்கும். நண்பர்களே, ஓவர் திங்கிங் கான்ஃபிடென்ஸை மெதுவா சாப்பிடும். நீங்க ஒரு டிசிஷன் எடுக்காம இருக்கிற ஒவ்வொரு நாளும் உங்க மனசு உங்கள்கிட்ட சொல்லும், நீ வீக், நீ ரெடி இல்ல, நீ ட்ரை பண்ண தகுதி இல்ல. இது ஒரு சைலண்ட் செல்ஃப் அட்டாக். இதனால தான் ஓவர் திங்கர்ஸ் லேட்டர் ஸ்டேஜ்ல செல்ஃப் டவுட்ல மூழ்கிடுவாங்க. சாணக்கியர் இதை ரொம்ப டேஞ்சரஸா பார்த்தாரு. ஏன்னா செல்ஃப் டவுட் வந்துட்டா வெளி எதிரிய கூட எதிர்க்க முடியாது. இப்போ பிராக்டிக்கலா என்ன பண்ணலாம்? சாணக்கியர் சொன்ன ஒரு சிம்பிள் ரூல் இருக்கு. யோசனைக்கு நேரம் ஃபிக்ஸ் பண்ணு. ஒரு டெசிஷன் எடுக்க வேண்டிய விஷயம் வந்தா உனக்கே ஒரு டைம் லிமிட் வை. 10 நிமிஷம், 15 நிமிஷம், அதிகபட்சம் ஒரு நாள். அதுக்கப்புறம் டெசிஷன் எடு, ஆக்ஷன் எடு. ரிசல்ட் எப்படி இருந்தாலும் அக்செப்ட் பண்ணு. இந்த ஹேபிட் ஆரம்பிச்சா ஓவர் திங்கிங்க்கு பவர் குறையும். இன்னொரு முக்கிய விஷயம், ஓவர் திங்கிங் பெரும்பாலும் தனிமையில் அதிகமாகும். தனிமை தவறு இல்லை, ஆனா மனம் கண்ட்ரோல் இல்லாத தனிமை ஆபத்தானது. அதனால சாணக்கியர் சொன்னாரு, உன் மனசுக்கு வேலை கொடு. Physical work, learning, discipline. மனசு பிஸியா இருந்தா அன்னெசரி தாட்ஸ் வராது. ஐடல் மைண்டு தான் ஓவர் திங்கிங் ஃபேக்டரி. நீங்க நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க, ஆக்ஷன் ஓரியன்ட் பீப்புள் ரொம்ப கால்மா இருப்பாங்க. அவங்க லைஃப்ல பிரச்சனை இல்லையா? இருக்கு. ஆனா அவங்க மனசு அதுல மூழ்க மாட்டாது. ஏன்னா அவங்க அட்டென்ஷன் தான் என்ன பண்ணலாம் இருக்கும், என்ன ஆகுமோ நான் இருக்காது. இதுதான் சாணக்கியர் மைண்ட் செட். இந்த வீடியோவின் கோர் மெசேஜ் ரொம்ப சிம்பிள் நண்பர்களே. அதிகமாக யோசிக்கிறவன் எதையும் செய்ய மாட்டான். ஆனா யோசனையை குறைத்து செயல் அதிகரிக்கிறவன் மெதுவா வாழ்க்கையை மாற்றுவான். இன்னைக்கு நீங்க ஒரு சின்ன ஆக்ஷன் எடுத்தாலும் அது உங்க மனசுக்கு ஒரு சிக்னல், நான் மூவ் பண்றவன்னு. அந்த சிக்னல் நாளைக்கு கான்ஃபிடென்ஸா மாறும். இப்போ இந்த வீடியோ முடிக்கும் போது நீங்க உங்க வாழ்க்கையை முழுக்க மாத்தணும்னு யோசிக்க வேண்டாம். ஒரு சின்ன விஷயம் மட்டும். இன்னைக்கு நீங்க நீண்ட நாட்களா யோசிச்சு தள்ளி போட்ட ஒரு விஷயம், ஒரு கால், ஒரு மெசேஜ், ஒரு டிசிஷன், அதை இன்னே பண்ணுங்க. பர்ஃபெக்டா இல்லையா பரவாயில்ல, ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா போதும். அதுவே சாணக்கியர் பாதை. வாழ்க்கை யோசனையால் அல்ல, செயலால் தான் நகரும். இந்த மாதிரி சாணக்கியர் சொன்ன கடுமையான வாழ்க்கை உண்மைகள், மன அரசாட்சி பயிற்சிகள், உங்களை உள்ளார்ந்து மாற்றும் டீப் கண்டென்ட்களுக்காக chanakya thanthiram tamil சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு தாட் கூட சேஞ்ச் பண்ணியிருந்தா இதே மாதிரி இன்னும் பல உண்மைகள் உங்களுக்காக வரும். வணக்கம். மீண்டும் ஒரு உண்மையோட சந்திப்போம்.